எல்லாமே டைமுக்கு செய்யலாம். நோன்பு யாருக்கும் தெரியாம ஒவ்வொரு அடியானும் தனக்குள்ள வச்சிருக்கிறது. எனவே அன்புக்குரிய தாய்மார், இந்த நோன்பாவது எங்களோட மாற்றத்துக்கான ஒரு விஷயமா எங்களால மாற்ற முடியுமா இருந்தா, இந்த நோன்புலையாவது ஒரு சில விஷயங்கள் எங்களோட உணவு முறை, எங்களோட தூக்கம், எங்களோட செலவுகளையாவது இந்த நோன்புல எங்களுக்கு மாற்ற முடிஞ்சா இந்த நோன்பு கடந்த நோன்புகள் வந்து போன மாதிரி இல்லாம ஒரு பயனுள்ள நோன்பா எங்களுக்கு மாறும். இல்லைன்னு சொன்னா பத்தோட பதினொன்று பட்டினி கிடந்தவங்களும் நல்லா சொல்றானே குர்ஆன்ல, நீங்க பட்டினி கிடக்கிறதும் தாய்த்திருக்கிறது எனக்கு ஒண்ணும் தேவையில்லைன்னு அல்லாவே சொல்லி காட்டுறான். இதெல்லாம் தேவையில்லை எனக்கு, உங்களோட பட்டினியும் உங்களோட தாகமும் எனக்கு ஒன்றும் பண்ண போறலன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா நாங்க பட்டினி கிடக்கிறோம். ஆனா அது உண்மையாக அந்த பட்டினி எங்களோட ஹெல்த்துக்கு ஏதாவது நன்மை பண்ணுதான்னு பாரு, கால்குலேட் பண்ணி பார்த்தா நீங்க வேணுமெண்டா நான் சொல்றேன், இன்றைக்கு போய் ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்து பாருங்க, காத்தான்குடி ஹாஸ்பிட்டல்ல எத்தனை நோயாளி டயபெட்டிக் நோயாளி அட்மிட் ஆயிருக்காங்கன்ட்டு செட்டியா நோம்பு முடிஞ்ச ஒரு கிழமையில போய் பாருங்க எத்தனை பேர் சுகர் கூடி வந்து படுக்காங்கன்னு சொல்லி. அப்ப என்ன அர்த்தம் அந்த நோம்பு? இந்த நோம்பு பிடிச்சதுல என்ன பிரயோசனம்? எனவே வாழ்க்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பா மாறுறதா இருந்தா ஒவ்வொரு ஏனண்டா அது சொல்லுவாங்களே காதோரம், அதாவது எஹியாலு நபி சொன்னாங்களாம் வந்து மலக்குல் மௌத்துக்கிட்ட என்ன உயிரெடுக்கிறதுக்கு முதல்ல வந்து சொல்லணும், எனக்கு அறிவிச்சு போட்டு தான் வரோம், எனக்கு அறிவிக்கணும் ஏலியா இந்த உயிரெடுக்கிற காலை நெருங்கினான்னு சொன்னாங்களாம். அப்ப மலக்குல் மௌத்து ஒரு நாள் வந்து நிக்காங்களாம். அவங்க கேட்டாங்களாம், என்ன நீ சொல்லாம வந்துட்டீங்க, எனக்கு அறிவிச்சு போட்டுதான். நான் எவ்வளவு அறிவித்தல் உங்களுக்கு தந்தன் ரெண்டு சொன்னா, என்ன அறிவித்து தந்தீங்க? உங்களோட உடம்பு தளர்ந்துச்சு, உங்களுக்கு நரமுடி வந்துச்சு, பார்வை கொஞ்சம் தளர்ந்துச்சு, கை காலில் சின்ன சின்ன நோய், அதெல்லாம் மௌத்தா போறீங்கன்ற அறிகுறி தான். அப்ப ரெடியாம நீங்க எப்ப ரெடியாக சொல்லி கேட்டாங்களா. அது மாதிரி நமக்கு வாழ்க்கையில எத்தனையோ அறிகுறிகள் நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து முடிய மௌத்தை நெருங்கிட்டு இருக்கிறோம். எனவே அதுக்கு தயாராக மகிழ்ச்சியாக மரணத்தை சந்திக்கிறதுக்கு நாம் எத்தனை பேர் தயாரா இருக்கோம்ங்கிறது எங்கட உள்ளத்துக்கு தெரியும், யாரும் சொல்ல தேவையில்லை. ஆம் ஐ ரெடிங்கிறது எனக்கு தெரியும், ஒவ்வொரு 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 மனிதனுக்கும் தெரியும். அதை வச்சுட்டு இதை வச்சுட்டு நாங்க பெரும் பெரும் விஷயங்களை எங்கட கையாலே அல்லாஹ் சொல்ற மாதிரி மனிதன் தன்னுடைய கரத்தாலேயே கடல்லையும் கரையிலையும் கஷ்டத்தை தேடிக்கொண்டான்னு அல்லாஹ் சொல்றான். எனவே இந்த நோன்பு எங்களுக்கு அப்படி ஒரு மாற்றத்துக்குரிய நோன்பா வரணும். எனவே இந்த நோன்பு தக்குவாவுக்குரிய ஒரு விஷயம் அல்லாஹ் தாலா சொல்றதால நாம அந்த அந்த பாயிண்ட்ல வந்தோம்டா. நான் சொன்ன என்ன தக்குவாங்கிறது என்ன? ஒரு உணர்வு. உணர்வு யார் எத்தனை பேர் அல்லாஹ்வை ஃபீல் பண்ணிக்கிறீங்க? ஒரு தொழுகையில ஒரு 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 சந்தர்ப்பத்துல எப்ப ஃபீல் பண்ணிக்கிறீங்க அல்லாஹ்வை? யாராவது ஃபீல் பண்ணிக்கிறீங்களா அல்லாஹ்வை? நீங்க சொன்ன அல்லாஹ் செய்வானா? எனக்கு இப்படிதான் வேணும் நீங்க யாராவது அல்லாஹ்ட்ட சொல்லிங்க ஆர்டர் பண்ணிக்கிறீங்களா? அல்லாஹ்ட்ட என்னையாவது பண்ணிருக்கிற ஒரு ஆளாவது கை தூக்குவாம். Yes, there is one person. அல்லாஹ்வை ஃபீல் பண்ணுங்க, நோம்புக்குள்ள அல்லாஹ்வை ஃபீல் பண்ணுங்க. உங்களோட இருக்கான், இரக்கமா இருக்கான் என்று அல்லாஹ்வோட பேசுங்க.
அல்லாஹ்வோட ஒரு ஒரு கூட்டாளியோட பெயர் அது அப்படித்தான் நல்லா சொல்லலாம். கூட்டாளின்னு தான் சொல்றான். கூட்டாளியோட எப்படி பேசுவீங்க? இப்படி பிரச்சனை இருக்கு. நாங்க இப்ப பா நிறைய விஷயங்கள் சம்பிரதாயமாக்கிட்டோம். என்னன்னு சொன்னா, ஒரு ஹாஃபில், நான் ஒரு நேரம் ஒரு ஹாஃபில் ஸ்பீச்சை கேட்கக்குள்ள அவர் பேசுறாரு என்னன்னு சொன்னா, நான் ஹிஃபுல் முடிச்சதை அது நன்மைதான் என்றாலும் நான் கவலைப்படுறேன்னு பேசினார். ஏன்னு கேட்டேன், எனக்கு அந்த குர்ஆன் ஒரு காரி காரி அவர் குர்ஆன் ஓதுற அவர் சொல்றார் வந்து, இந்த குர்ஆன் ராகத்துல போற என்ன மனசு அதுல கருத்துல போகுதுல என்னன்னு கவலையா கிடக்கு, பயமா கிடக்குன்னு சொன்னார். குர்ஆனுடைய கருத்துல எனக்கு போகுதில்லை, ராகத்துல போகுதுண்டு. நம்மளோட ஊர்ல இப்ப தஜ்வீத் அது இதுன்னு குர்ஆன் அழகா அழகா பிள்ளைகள் ஓதுது. எத்தனை உள்ளங்கள் அந்த குர்ஆன் உழுப்புறத்துக்கு எத்தனை பேர் ஆக குறைஞ்ச மீனிங்காவது நாம கவர் டு கவர் குர்ஆன் எத்தனை பேர் வாசிச்சிருக்கிறோம். இந்த தொங்கல் அந்த சும்மா தமிழ்ல வாசிக்கலாம். குர்ஆன் நம்மளோட பேசுது. உலகத்துல அல்லாஹ் நம்மளோட ஒவ்வொரு நாளும் பேசிட்டு இருக்கேன். எனக்கு அல்லாஹ்வுடைய கலாம்னு எனக்கு சொல்றேன் இல்லையா? குர்ஆனுக்கு என்ன சொல்றேன்? அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ் பேசிட்டு இருக்கான். நீங்க ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வோட, இப்ப நம்மளோட உம்மாவோட பேசுறோம், தங்கச்சியோட பேசுறோம், ராத்தாவோட பேசுறோம், ஹஸ்பண்ட் பிள்ளையோட பேசுறோம். அல்லாஹ்வோட பேச எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? எத்தனை பேர் பேசியிருக்கோம் அல்லாஹ்வோட ஒவ்வொரு நாளும்? என்ன மெத்தட்ல நாம பேசுறோம் அல்லாஹ்வோட? குர்ஆன்ல அல்லாஹ் பேசுறான் நம்மளோட. நாம அல்லாஹ்வோட அதுல பேசணும். நாம யாருமே அந்த அளவுக்கு இல்ல. ஹிஃபுல்லையும் அதுலயும் கொடுக்குற ஃபோக்கஸை அந்த மீனிங்ல கொடுக்கணும். குர்ஆன் வந்து பெரிய யாரு பெரிய விஞ்ஞானிகளுக்கு இறங்கல, உங்களையும் என்னையும் போல மரம் வெட்டிக்கிட்டு இருந்த, கொல்லி கொத்திக்கிட்டு இருந்த, ம மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்த, கல்லு கல்லு கொட்டி வெட்டிட்டு இருந்த சின்ன சின்ன ஆக்களுக்கு தான் அல்லாஹ் இறக்கினது குர்ஆன். சஹாபாக்களுங்கிற யார்? நம்மளோட அளவுக்கு அறிவு இருந்துச்சு சஹாபாக்களுக்கு? சஹாபாக்களை பத்தி சொல்லும் போது எனக்கு மறைந்த ஆதலப ஹஸ்ரத் பண்ணின பயான் எனக்கு ரொம்ப மனசுக்கு உருக்கமா இருந்துச்சு. ஒரு நாள் அவங்க பண்ணினாங்க. சஹாபாக்கள் எல்லாம் பெரிய ஞானிகள், பெரிய அறிஞர்கள்லாம் கிடையாது, சிம்பிளான ஆக்கள். ஏனென்றா ஒரு யுத்தத்துல ஒரு ஒரு பெண்ணை வந்து கைதியா பிடிச்சிட்டாங்க. அப்ப அந்த பெண் வந்து ஒரு சஹாபிக்கு குழுபடுது அவ அவரோட பங்காக. அப்ப அவங்களோட குடும்பத்து ஆக்கள் வந்து என்ன அந்த அந்த பெண்ணுக்கு ஒரு பார்கெயின் பண்ணி ஒரு காசை கொடுத்து அவங்கள கூட்டிட்டு போறாங்க. அப்ப அந்த கூட்டிட்டு போற நேரமும் இன்னொரு சஹாபி அவர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க என்னத்துக்கு கொடுத்தீங்க அவரை, என்னத்துக்கு அவரை கொடுத்தீங்கன்னு சொல்லி. அவர் சொல்றா, அவங்க சொல்றாங்க பத்து பத்தா நூறுக்கு கொடுத்தேன்னு சொல்லி. எவ்வளவு? பத்து பத்தா நூறு, ஆயிரம். அவங்க கேட்டாங்க நூறு நூறு ஆயிரத்துக்கு கொடுத்திக்கலாமேன்னு சொல்லி. அதாவது அவங்களோட கணக்கு அவ்வளவுதான், பத்து பத்தா நூறு கொடுத்தேன், ஆயிரம் ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க. மத்த சஹாபி கேட்டாங்க, நீங்க நூறு நூறு ஆயிரத்துக்கு கொடுத்திக்கலாமே. அவர் ஒரு லட்சத்துக்கு சொன்னார். அவ்வளவு நம்பர் இருக்கான்னு கேட்டாங்க. அவ்வளவு கிரிக்கா எண்ணிக்கைன்னு எண்ணிக்கையே தெரியாத ஆட்கள் தான். அவங்கள பார்த்தா நமக்கு மார்க்கம் என்ன சொல்லுது, நீங்க அவங்கள பின்பற்றினா வழி தவற மாட்டீங்கன்னு சொல்லி. எனவே பெரிய விஞ்ஞான அறிவெல்லாம் குர்ஆனை வாய்ச்சி விளங்க தேவையில்லை அன்புக்குரிய சகோதரிகளே. அரபு தெரிஞ்சா ரொம்ப நல்லம், ஆனா நல்ல தர்ஜுமாக்கள் இருக்கு. பெரிய ஆழமான விஷயம் வந்தா விட்டுருங்க, விட்டு போட்டு எது விளங்குதோ வாழ்க்கையில இப்படி செய்யுங்க, இத்தனை மணிக்கு எழும்புங்க, இப்படி உங்களோட விருந்தாளிகளோட நடந்துக்கோங்க, இப்படி உங்களோட நோம்ப நோத்துக்கோங்க, இப்படி எண்ணிக்கோங்க, இப்படி பேசிக்கோங்கன்னு அல்லாஹ் சொல்றான். எனவே இந்த தக்குவாவுடைய அடுத்த விஷயம் அல்லாஹ்வை உணர்றது. அல்லாஹ்வை உணர்ந்து ஈமானுடைய அடுத்த கட்டம் என்ன?
ஒரு மனிதன் தக்குவாவுடைய அடுத்தது என்ன? தக்குவா உள்ள ஒரு மனிதன், ஈமான் உள்ள மனிதன் அடுத்த செயற்பாடு என்ன? சமயானா வத்தானா, செவியேற்றோம் அடிபணிந்தோம். என்னத்தை செவியேற்றோம்? எதுக்கு அடிபணிந்தோம்? யா அல்லாஹ், நீ எதை சொன்னியோ அதெல்லாம் எனக்கு எனக்கு நாங்க செவியேற்றோம், அதுக்கு அப்படியே அடிபணிந்தோம். அதான் நம்ம சாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க இந்த கா நீங்க போய் இந்த கடல்ல உழைச்சோம்னா விழுந்துருவோம், ஏனெல்லாம் கேட்க மாட்டோம். அதுக்கு தான் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க சப்மிஷன் அண்ட் சரண்டர். அதை போல நிம்மதி ஒன்றுமே இல்லை. யோசிச்சு பாருங்க, நீங்க பக்கத்து வீட்டுல கறி சமைக்கிறாங்க, பொம்பளை மாதிரி சொல்லி பார்ப்போமே, கறி நல்லா பழுதா போயிடுச்சு பக்கத்து வீட்டுல கறி சமைச்சு பழுதாகும்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் டென்ஷன்? பக்கத்து வீட்டுக்கார இல்லாட்டி கேள்வி போறீங்க, அந்த வீட்டுல ஒரு சமைச்ச கறி பழுதா போய்த்தானா உங்களுக்கு எப்படி இருக்கும் டென்ஷன்? அந்த சமைச்சடா அவட டென்ஷன், அவைக்கு இருக்கிற டென்ஷன் இருக்கும். ஹஸ்பண்ட் அடிக்கிற ஹஸ்பண்டா இருந்தா எப்படி இருக்கும்? அவைக்கு இருக்கிற டென்ஷன் உங்களுக்கு கேள்விப்பட்டவங்களுக்கு இருக்குமா? இருக்காது. வேற ஆளுற பிரச்சனை, வேற ஆளுற பிரச்சனை. நமக்கு ஏன் அது, நாம ஏன் டென்ஷன் ஆகணும்? ஆக மாட்டோம் தானே. எங்கேயோ ஒரு கப்பல் தாண்டிட்டாமன்னா நாம டென்ஷன் ஆகிறோமா? இல்ல, அது வேற ஆளுற பிரச்சனை. அது மாதிரி தான் நம்மளோட மார்க்கம் என்ன சொல்லுது? அல்லாஹ் பாத்துக்குவான், நீ ஏன் கவலைப்படுறான்னு சொல்லுது. இப்ப அல் ஈமானுடைய அடுத்தது சைக்கியாட்ரிக் சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வராம இருக்கணும்னா நம்பர் ஒன் நாமளும் நம்மளோட பிள்ளைகளும் நம்மளோட குடும்பமும் ஈமானத்தான் எடுக்கணும். அல்லாஹ் பாத்துக்குவான், அல்லாஹ் போதுமானவன். அது ஹஸ்புன் அல்லாஹி வனிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். யார் சொன்னாங்க இந்த வார்த்தை? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க நெருப்புல எறியக்குள்ள, ஹஸ்புன் அல்லாஹி வனிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அல்லாஹ் இன்னொன்று அழகா சொல்றான், மையத்தகில்லாஹ யஜ்அல்லஹு மஹ்ரஜா என்று அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? அல்லாஹ்வுல நீ தக்குவா வைக்கிறியா? என்ன நோன்பு பிடிச்சா என்ன வரும்? தக்குவா தானே வரும். தக்குவா வைக்கிறியா? அதே தக்குவாவை அல்லாஹ்வுல நீ பூர்ணமா தக்குவா வைக்கிற நம்புறியா? உனக்கு வார எல்லா கஷ்டத்துல இருந்தும் வெளியேற நான் போதுமானவன். ஆ மையத்தகில்லாஹ யஜ்அல்லஹு மஹ்ரஜா, எல்லா கஷ்டத்துல இருந்தும் உன்னை அல்லாஹ் வெளியேற்றுவான். அது என்ன கஷ்டமா இருக்கு, அந்த நம்பிக்கையை மட்டும் உள்ளுக்கு கொண்டு வாரத்துக்கு இந்த நோன்பு நமக்கு பயன்படணும். எனக்கு அல்லாஹ் போதுமானவன். ஹஸ்புன் அல்லாஹி வனிஅமல் வக்கீல். ஆ மையத்தகில்லாஹ யஜ்அல்லஹு மஹ்ரஜா வயர்சுகு மையஹ்தி லா யஹ்தசிப். யா அல்லாஹ், அல்லாஹ் எப்படி கொடுப்பான்? அவங்க நினையாத புறத்தாலே இல்லாம அவங்களுக்கு ரிஸ்கை கொடுப்பான். நினையாத புறத்தாலே இல்லாம. ரிஸ்கண்டா என்ன? சாப்பாடு மட்டும் இல்ல, எங்களோட ஆரோக்கியம், எங்களோட மன நிம்மதி, எங்களோட வாழ்வியல், சஸ்டினன்ஸ். ஆங்கிலத்துல அது சரியான ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்கு, சஸ்டினன்ஸ். எங்களுக்கு போது எல்லா சஸ்டினன்ஸும் அல்லாஹ் தருவான். அல்லாஹ் அதை பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரே மருந்து, ஒரே மருந்துல எல்லாத்துக்கும் நோய் நிவாரணம் பண்ணா ஈமான் தான், தக்குவா தான். அல்லாஹ்வை நம்பக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்றது. அப்ப என்ன தக்குவா? தக்குவா எப்படி? அல்லாஹ்வை உணரக்கூடிய ஒரு மனிதனா வெறும் நம்பிக்கையை வைக்க, அல்லாஹ்வை ஃபீல் பண்ணணும். You talk to him.
You listen him. அல்லாஹ் உங்களோட பேசுறான், எல்லா வழியிலையும் பேசுறான். காத்தா பேசுறான், மரமா பேசுறான், அவனுடைய ஆற்றல்களை கொண்டு பேசுறான், கடல்களாக, மலைகளாக, வானங்களாக. அதான் அல்ல உன்னுர் இல்ல லிபிக் இபிலிக்கை வஹுலிக்கத், அந்த வா இந்த ஒட்டகத்தை எப்படி படைச்சிக்கான்னு பாரு, அதுல அல்லாஹ் பாப்பாங்கன்னு சொல்றான். நீ வடக்கு கிழக்கு எந்த பக்கம் தெரியும் அல்லாஹ்வுடைய அவனுடைய ஆற்றல் இருக்கிறது. எனவே அல்லாஹ்வை நீங்க ஃபீல் பண்ணுங்க. உங்களை சுத்தி உங்களை காத்து படும்போது அல்லாஹ் அல்லாஹ்ட அந்த சக்தியை நீங்க ஃபீல் பண்ணுங்க. அப்ப அது இன்பம், அது சந்தோஷம்.